Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது பியோர் ரஜ்வாடி காட்டனில் வரக்கூடிய எக்ஸல் நைட்டி கலெக்ஷன்ஸ் தான். செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும். பியோர் காட்டன் சூப்பரான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 180லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி ஸ்பெஷல் லான்ச்சில் ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவ் and ஜிப்பில் adjustable ரோப்போட வரக்கூடிய கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா ரஜ்வாடி மெட்டீரியலில் சூப்பரான ஃப்ளோரல் டிசைன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது மேக்ஸிமம் உருவம் இல்லாத கலெக்ஷன், குஜிரி மட்டுமே உருவம் இருக்கக்கூடியது. கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். சூப்பரான குவாலிட்டி. வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறச்சே உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸை எக்ஸாக்டாக நீங்கள் வாங்கிக்க முடியும். ஓகேங்களாயா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து சூப்பரான ஃப்ளோரல் டிசைனில் வரக்கூடிய 260 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய soft cotton cotton nighty with boat neck and XL collection. ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 180 மட்டும்தான். சிங்கிள் பீஸ் டூ பீஸ் எடுக்கலாமான்னா கண்டிப்பாக எடுக்கலாம். 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். மினிமம் 3க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். நிறைய பேர் வந்து வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஐடியா இருக்குது. இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்குது. இல்லை ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேன், நைட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு நினைக்கிறேங்கிறவங்க, ப்ளஸ் வந்து நான் ஆல்ரெடி டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கேன், ஆறு டெய்லராக வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். என்கிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருக்காங்க. ஸோ சேல்ஸ் பண்ணலான்ற ஐடியா இருக்குன்றவங்க தாராளமாக மினிமம் 10 பீசஸில் இருந்தே நீங்கள் ஹோல்சேல் எடுத்து பிஸ்னஸ் பண்ணலாம். மினிமம் 10 பீஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 10 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 100 ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பரான ஆஃபர், இது எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணலான்னு இருக்கவங்க தாராளமாக ஒவ்வொரு கலெக்ஷன்லேயும் ஜஸ்ட் ரெண்டு ரெண்டு கலர் நல்ல கலராக சூஸ் பண்ணி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரே இதாக செட்டாக எடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. எல்லா ப்ரைஸ் ரேஞ்ச்லையும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ப்ரைஸ் ரேஞ்ச் உங்களோட கஸ்டமர் உங்கள் சைட் பீப்புளுக்கு பிடிக்குதோ அதை அதிகமாக எடுத்து மூவ் பண்ண ஆரம்பிங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் பார்க்குறது 260 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியூர் காட்டன். மெஷர்மெண்ட்டில் எந்த சேஞ்சஸும் இருக்காது. இதுவும் இதுவும் சேம் மெஷர்மெண்ட் தான், சேம் குவாலிட்டியில் தான் இருக்கும். It means சாயம் போகாது, சுருங்காது. கிளாத்தோட திக்னஸ் மட்டுமே மாறும். ஓகேங்களாயா? தெளிவாக சொல்லிட்டேன். சாயம் போகாது, சுருங்காது, தைரியமாக எடுத்து பண்ணலாம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம்னா it's like a blue. நிறைய பேர் வந்து மிஷின் வாஷ் போட்டால் கிளாத்து வம்பா போயிருமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வம்பா போகாது. கிளாத்து வந்து நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சு அடித்து துவைக்கிறவங்களும் துவைச்சிக்கலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் 180 ரூபாய் நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். ஓகேங்களா? சாஃப்ட் காட்டனாக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி தான் எல்லாமே. எக்கனாமிக் பைப்பினோட பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். போட் நெக் கலெக்ஷன் வித் ஃப்ளீட்ஸோடு இருக்கிறச்சே போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாகவும் ஃபிட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நிறையா மல்டிபிள் ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப சூப்பரான collection. Just 5 colours in 180 rupees. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்க.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது 300 GSMல வரக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டன். நல்ல திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். சாஃப்ட் காட்டனு. எனக்கு எந்த ஒரு உருவமும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு கலர் மிக்ஸ்டும் இருக்கக்கூடாது. சிம்பிளாக சிங்கிள் கலரில் வேணும் அப்படின்றவங்க கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகான குவாலிட்டி. எக்கனாமிக் பைப்பின் மட்டுமே ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். With 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட் காட்டனாக இருக்கும். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா it's like a dark Rani pink. Next பார்த்தோம்னா it's like a coffee brown, ஓகேங்களா? It's like a dark coffee brown. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a navy blue shade, ஓகேங்களா? கருநீல கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. எல்லாமே ஃப்ளோரல் டிசைன் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பீகாக் ப்ளூ கலர், மயில் ப்ளூ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஷேடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர் மாதிரி ஒரு டோன், ஓகேங்களா? அதாவது மிக்ஸ்டு ஸ்டீல் ப்ளூ கலர் சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டு கலரு ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் கலரில் எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரேர் கலர். கண்டிப்பாக நைட்டியில் உங்கள்கிட்ட இந்த கலர்லாம் இருக்கவே இருக்காது. ஸ்டீல் ப்ளூ கலர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா it's like a black, metallic பிளாக்னு சொல்லுவோம்ல, பிளாக் லவர்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா it's like a coffee brown, dark coffee brown, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a maroon shade, ஓகேங்களா? டார்க் மரூன் ஷேட். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ, ஓகேங்களா? It's like a peacock blue இல்லாமல் டார்க் ப்ளூ இல்லாமல் மிக்ஸ்டு கலர், ஓகேங்களா? It's like a coffee brown shade, ஓகேங்களா? கருங்காப்பி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஃப்ளோரல் டிசைன்ஸ் வந்து மாறும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ரியல் வீடியோ தான். இது எந்த ஒரு ஃபில்டரும் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. எக்ஸாக்டாக சேம் நீங்கள் வீடியோவில் என்ன நைட்டி பார்க்குறீங்களோ அதான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். ஒரே கலரில் 10 நைட்டி எடுத்து வச்சுட்டு நாங்கள் 10 பேருக்கு போடுறதுல ஒரு கலருக்கு ஒரு நைட்டி தான் வரும். ஸோ நீங்கள் என்ன ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணுறீங்களோ சேம் நைட்டி அது மட்டுமே தான் வரும், ஓகேங்களா? செம்ம சூப்பர் குவாலிட்டி. 210 ரூபாய்க்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் இந்த அளவுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 210 ருபீஸ், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தது 180, ரெண்டாவது இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 210, ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் சேம் 46 இன்ச்சஸ், height 56 inches தாராளமாக இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி பேந்தனி டிசைன் வரக்கூடிய டாட்டர் அண்டு செக்ஸ் புட்டாஸ். சிங்கிள் பீஸோட ரேட்டு சேம் 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. நல்ல ஒரு 7 இன்ச்சஸ் ஜிப்பு, சாஃப்ட் காட்டனு, 300 GSMல வரக்கூடியது, ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா it's like a dark maroon. Next பார்த்தீங்க அப்படின்னா நேவி ப்ளூ, டார்க் கருநீல கலர், டார்க் ப்ரௌன், ஓகேங்களா? It's like a coffee brown மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். Maroon, dark navy blue, coffee brown shade. Next பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன், கரும் பச்சை கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டார்க் பாட்டில் க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருக்குது காம்பினேஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா it's like a ash colour, ஓகேங்களா? It's like a grey colour சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி வந்து பக்கா குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டன் தான் எல்லாமே, ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஷேட்ஸ் வந்து ஃப்ளோரல் டிசைனில் வரக்கூடிய ரஜ்வாடி தான். செம்ம சாஃப்ட்டு சிங்கிள் கலரில் வரக்கூடிய நைட்டி, சாஃப்ட் காட்டனாக இருக்கும். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஏஜ்டு பீப்புளாக இருக்கட்டும், மீடியம் ஏஜில் இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து 12th 11th R college ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், யாருக்குனாலுமே பர்ஃபெக்டாக ஷூட் ஆகக்கூடிய அத்தனை கலர்ஸுமே இதில் வரும். டார்க் கலர் வேணும்னா டார்க் கலர் புக் பண்ணிக்கலாம். பேஸ்டல் ஷேட்ஸ் வேணும்னா பேஸ்டல் ஷேட்ஸ் கூட எடுத்துக்கலாம். பேஸ்டல் ஷேட்ஸ் எடுக்கிறதோட ஒரு பெரிய இது என்னென்னா, நீங்கள் எந்த வண்ணத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு தாராளமாக அது நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பண்ணி காட்டும். ஓகேங்களா? மாநிறமாக இருக்கவங்களா இருக்கட்டும், நல்ல கலர் நான் சிஸ்டர் அப்படின்றவங்களுக்கும் சூப்பராக எடுத்து காட்டும். செம்ம சூப்பர் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அத்தனை கலருமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கிறது டார்க்கு மெட்டாலிக் க்ரீன் மாதிரி ஒரு ஷேட். ஓகேங்களா? டார்க் மெட்டாலிக் க்ரீனில் ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு வந்து it's like onion pink colour, தாமரை பூ கலர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a coffee brown colour. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது it's like a Rani pink colour. Okay, அப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a purple shade. ஓகேங்களா? நல்ல ஒரு திக் பர்பிள் ஷேட். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a peacock blue colour shade. ஓகேங்களா? It's like a dark peacock blue colour. Next பார்க்குறது it's like a dark maroon shade. Okay, நல்ல ஒரு டார்க் மரூன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன் மாதிரி ஒரு shade. It's like a dark coffee brown. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது it's like a metallic black மாதிரி ஒரு டார்க் ப்ளூ ஷேட் மாதிரி ஒரு மிக்ஸ்டு டோனில் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர். ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like onion pink colour, ஒரு மிக்ஸ்டு லோட்டஸ் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. இத்தனை கலர்ஸுமே சிங்கிள் கலரில் அவைலபிள் இருக்குது. சூப்பரான குவாலிட்டி, மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போட வர்றதுனால தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 180 பார்த்துட்டோம், 210 பார்த்துட்டோம். இப்போ பார்க்குறது 220இல் வரக்கூடிய பியோர் சுங்குடி காட்டன். ஓகேங்களாயா? சுங்குடியில் குஜிரி. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் பேர் வந்து குஜிரி காட்டன். ரொம்ப அழகாக இருக்கும், திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். நிறைய பேர் இந்த மாடலை வந்து கலம்காரி நைட்டின்னு சொல்கிறீங்க. இந்த ஃபேப்ரிக்கோட நேரம் வந்து உங்களுக்கு குஜிரி. ஓகேங்களா? குஜிரி காட்டன். ஓகே, நல்ல ஒரு டார்க் கலர். இதில் ஜஸ்ட் 3 கலர் ஷேட்ஸ் தான் வரும். இதில் வந்து உருவம் உள்ள கலெக்ஷன் இப்போ போட்டிருக்கோம். இதில் உருவம் இல்லாத கலெக்ஷனும் நம்மளோட சேனலில் இருந்துச்சு. கண்டிப்பாக அது ரீலான்ச் கொடுப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா it's like a dark red colour, chilli red colour combo. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். ஓகேங்களா? It's like நிறைய பேர் இதை நேவி ப்ளூ சொல்கிறீங்க, நிறைய பேர் இது பிளாக் சொல்கிறீங்க. இது ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேடு தான். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது வித் போட் நெக் அண்ட் ஃப்ளீட்ஸோட வரதுனால ஸோ நீங்கள் போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாகவும் ஒரு நீட் லுக்கு ஃபினிஷிங்லேயும் இருக்கும். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 220 மட்டுமே. ஓகேங்களா? எது வேணால் நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் செம்ம சூப்பரான With zip and without zip ரெண்டுமே பார்க்க போகிறோம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். போடுறதுக்கு ரொம்ப அழகான ஃப்ராக் மாடலாக இருக்கும். உங்களுக்கு பஃப்புமே பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் பஃப்லாம் கிடையாது. பார்டர் வச்சு நிறைய கிளாத் கொடுத்து சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருப்போம். செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும் போடுறதுக்கு. அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரும். ஸோ ஈஸியாக நீங்கள் கட்டிக்கலாம் பின்னாடி, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா it's like a dark violet with magenta pink, வாடாமல்லி கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா sky blue with pink colour combo. நல்ல ஒரு டார்க்கு செங்கல் பொடி orange with black colour combo. Next பார்த்தீங்கன்னா பிளாக் வித் செங்கல் பொடி ஆரஞ்சு கலர். ரொம்ப அழகாக இருக்கும் எல்லா கலர்ஸுமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pink with sky blue colour tone. நல்ல யூ நெக்கில் டிஃப்ரெண்ட்டான ஒரு நெக் பேட்டர்ன், ஓகேங்களா? இது எல்லாமே வித் ஜிப்போட வரக்கூடிய frock nighty with puff sleeve. Next நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவில் with sorry frock nighty with normal ஸ்லீவில் extra வரக்கூடிய நாட்டோட வரக்கூடிய கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 220 வரும், ஓகேங்களாடா? பஃப் ஸ்லீவ் வந்து 230 வரும். இது 220 வரும், ஓகேங்களா? நார்மல் ஸ்லீவ் வந்து நார்மல் ஸ்லீவில் ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. இது ஜிப் கிடையாது, நார்மல் மாடல் மட்டுமே தான். பட் அட்ஜஸ்டபிள் ரோப் எல்லாமே வந்துடும். ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்க க்ரீன் வித் மரூனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா blue with pink. Next colour பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு dark pink with violet colour, green with maroon colour. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌன் வித்து அதாவது மெஹந்தி க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி colour, mehndi green with dark brown shade. டோட்டலாக சிக்ஸ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. சைடில் நான் ஃபுல் வியூவும் கொடுத்துட்றேன். உங்களுக்கு இன்றைக்கி பார்த்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.